தீவிபத்தும் தடுக்கும் வழிமுறைகளும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி மற்றும் துண்டு பிரசுரங்கள் வழங்கும் நிகழ்வு. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி ஸ்ரீ கிருஷ்ணா கல்வி மையத்தில் நடைபெற்று வரும் மாணவர்களுக்கான கோடைக்கால இலவச பயிற்சி வகுப்பில் இன்று தீயணைப்பு மற்றும் மீட்பு துறை சார்பில் தீவிபத்தும் தடுக்கும் வழிமுறைகளும் பற்றிய விழிப்புணர்வு செயல்விளக்கம் காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்விற்கு கல்வி மைய முதல்வர் ப. சீனிவாசன் தலைமை தாங்கினார். ஓவிய ஆசிரியர் பெ. பார்த்திபன் வரவேற்றார். தீயணைப்புத்துறை உதவி அலுவலர் தட்சணாமூர்த்தி முன்னிலை வகித்தார். சிறப்பு அழைப்பாளராக வந்தவாசி தீயணைப்பு நிலைய அலுவலர் வ. வடிவேலு பங்கேற்று தீவிபத்து ஏற்பட்டால் உடனே செய்ய வேண்டிய செயல்பாடுகள் குறித்து விளக்கினார். இதில் அடுப்பு எரியும் போது மண்ணெண்ணெய் நிரப்பக் கூடாது, மின்சார பொருட்கள், மின் இணைப்புகள் குழந்தைகளுக்கு எட்டும் நிலையில் இருக்க கூடாது, குழந்தைகளை சமையலறையில் தனியாக விட்டு வெளியே செல்லக்கூடாது, தூங்குவதற்கு முன் அகல் விளக்கையும் அடுப்பையும் அணைத்து விட வேண்டும், ஆடைகளில் தீப்பற்றிக் கொண்டால் ஓடக்கூடாது, கம்பளி, கனமான போர்வை போன்றவைகளை போர்த்தி தரையில் உருட்ட வேண்டும் என்பன உள்பட பொதுமக்கள் மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து சிறப்புரை ஆற்றினார். மேலும் தீத்தொண்டு வாரம் குறித்த துண்டு பிரசுரங்கள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டது. இறுதியில் ஆசிரியை சந்தியா நன்றி கூறினார்.
அவ்வளோதான். இது பெரிய கஷ்டமா இது போடுறதுக்கு? ஈஸியாக இருந்தா ஒரு பையன் வைப்போம். இது என்ன? இது பேர் என்னப்பா இது? Life buoy. Life buoy. ஓ, கையை தூப்போம். இதை மாட்டி, இதை மாட்டிட்டு என்ன பண்ணலாம்? இது அப்படியே வந்து தண்ணியில் போட்டு, இது தண்ணியில் போட்டால் மிதக்கும்பா. இது ஒரு ஃபைபர் தான்ப்பா, இது பிளாஸ்டிக் தான். இது தண்ணியில் போட்டால் என்ன ஆகும்? மிதக்கும். அதுக்கு மேலே நம்ம போட்டுட்டு நம்ம இது பண்ணலாம். இதை விட இது ரொம்ப சேஃப்டி. இது வந்து நம்ம தவறிக்கிட்டுனா கூட உள்ளே போயிடுவோம். ஆனால் இதை போட்டுட்டா நம்ம உள்ளெல்லாம் போக மாட்டோம். சரிங்களா? ஓகே, சரிப்பா. இது.